முடியும்.
என் பெயர் வேலுசாமி. நான் தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். சவுதி அரேபியாவில் மெக்கா மதினான்னு புனிதமான ரெண்டு நகரம் இருக்கு. அதுல வந்து இரையச்சம் உள்ளவராக தான் இருக்கணும்னு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, தியேட்டர் கிடையாது, மற்ற நல்ல பிரச்சனைகள் எதுவும் கெட்ட விபச்சாரம் நடத்துற பகுதி கிடையாது. இந்த மாதிரி தூய்மையான இருக்கிற இடத்துல என்னோட ஃப்ரெண்டோட சகோதரர் ஒருத்தர் வியாபாரத்துக்காக சவுதிக்கு போயிருந்தார். அவர் அங்க நோய்வாய்ப்பட்டு இருந்துட்டார். நோய்வாய்ப்பட்டு இருந்ததுனால அவர் அங்க அடக்கம் செய்யற அவங்க அனுமதிக்கலையாம். டெட் பாடி இங்க எடுத்து வந்துட்டார். மௌத்தான டெட் பாடி இங்க Tamil நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒருத்தர் கேட்டா இரையச்சம் இருக்கிறவங்க தான் அந்த மண்ணில் இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனா அது தவறான கருத்துன்னு நான் சொல்றேன். அந்த பாடி எடுத்துறதுக்குள்ள அது என்ன நிலைமை ஆகணும்னு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு நீங்க கொஞ்சம் கருத்து சொல்லணும்.
சகோதரர் நல்ல கேள்வி கேட்கிறாரு. மக்கா மதீனா புனித நகரம் இருக்குது. இங்கேருந்து வேலைக்கு போன ஒருத்தர் அங்க இறந்துட்டாரு. இறந்த உடனே அங்க அடக்கம் செய்யாம பாடி எங்க அனுப்பி விட்டாங்க. மக்கா மதீனாவில் அடக்கம் பண்ணாம அங்கதான் வேலை செய்யறாரு. அவர் பாடி எங்க வந்து அனுப்பி விட்டாங்க. அது புனித நகரத்தில் அடக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அனுப்பி விட்டாங்க என்று சொல்லி அது என்ன நியாயம்னு கேட்கிறாரு. அது அப்படி இல்லை. இங்க இருந்து போய் நிறைய பேர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நாம் இந்த ஹஜ்ஜிக்கு போறாங்கல்ல, ஹஜ்ஜி என்ற பயணத்துக்கு இறந்து போயிட்டாங்கன்னு அங்கதான் அடக்கம் செய்யப்படுவாங்க. ஏன்னு கேட்டா அதுக்கு வந்து அந்த அந்த அனுமதி கொடுக்கும்போது அந்த சருத்து எழுதப்பட்டது. நாம லேபரா போறோம் இல்லையா, லேபரா போகும் பொழுது இந்தியா வந்து அங்க அடக்கம் செய்யறதுக்கு ஒத்துக்கிறாரு. அந்த நம்மளை காலி பண்ணிருக்கலாம், வேற நாட்டுக்கு நம்ம போறோம். எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த பாடியை நாம் செக்அப் பண்ணணும். நம்ம ஒரு நாட்டுக்கு நம்ம நாட்டு பிரஜை லண்டனுக்கு அனுப்புவோம், உங்க ஆள் செத்து போயிட்டான்னு போச்சு வச்சிருவாங்க. அப்ப நெசமா செத்தானா சாவடிக்கப்பட்டானா வேற என்னமாவது இருக்காங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை நம்ம நாட்டுக்கு இருக்குது. அதனால லேபரா போனார்களே ஆனால் எந்த நாடும் அடக்காது. ஞாபகம் வச்சுக்கிறீங்க, நாம ஒத்துக்கிட்டதான் அடக்குவாங்க. இந்தியாவுடைய ஹை கமிஷன்ல இருந்து நோ அப்செக்ஷன் கொடுத்தா தான் இந்திய குடிமகன் அங்க அடக்க முடியுமே தவிர கவர்மெண்ட் சவுதி கவர்மெண்ட் நினைச்சு அடக்க முடியாது. அது போக அந்த பாடி இங்க வந்தா தான் அந்த இறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும். அதையெல்லாம் வாங்கி கொடுக்கறதா இருந்தா அந்த இறந்ததுக்குரிய சர்டிபிகேட் போக்குவரத்து எல்லாம் இந்திய கவர்மெண்ட் கொடுக்கணும். இந்தியாவில இருந்து அவன் செத்ததுக்குரிய ப்ரூவ் பண்ணி தரணும், எங்க நாட்டு பிரஜைன்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட் வழியாக அந்த ரூபா வரணும். அதையெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி இந்திய அரசாங்கம் இல்ல எந்த நாட்டு அரசாங்கமும் இன்னொரு நாட்டுக்கு போகும்போது செத்துட்டா அந்த பாடியை அடக்க ஒத்துக்கிறாரு. அதனால திருப்பி அனுப்புனாங்க.
இறைவன் இசையினால் இன்பம் அடைகிறான், இசை இறைவன் அதாவது இசைக்கு மயங்காதவர்கள் உலகத்திலே யாருமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இசையினால் பயிர்களே விளைகிறது என்பது விஞ்ஞானபூர்வமான அறிவுபூர்வமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முஸ்லிம் தர்கா, நான் பல முஸ்லிம் தர்காக்களுக்கு போயிருக்கிறேன். நான் மத ஒற்றுமையை பாதுகாக்கிறேன். எனது முஸ்லிம் நண்பர்களை நான் சகோதரர்களாக நினைக்கிறேன். முஸ்லிம் கோயில்களுக்கு போகிறேன். எம்மதமும் சம்மதம் என்ற நிலையில் நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம் தர்காக்களுக்கு போகும் பொழுது ஏன் இசையை ஒலிக்கக்கூடாது, ஏன் மேளங்கள் அடிக்கக்கூடாது என்று கூறுகிறார்கள்? இதற்கு தக்க விளக்கம் அளிக்க கூறுமாறும் இந்த வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இசையை கேட்டார். இசையை வந்து அழகான இசை, அதை போய்கிட்டு எதிர்க்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். Islam இசையை எதிர்க்கிறது நெசந்தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்க எல்லாம் வந்து ஏத்துக்கிற மாட்டீங்க பெரும்பாலானவர்கள். ஆனா Islam எதிர்க்கத்தான் செய்யுது. ஏன் எதிர்க்குன்னு கேட்டா, இசையினால மனிதனுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அறிவுபூர்வமா செஞ்சீங்கன்னா. இன்னும் சொல்ல போனா மனிதனை மூளையற்றவனாக ஆக்குவது இசை. அவனுடைய பகுத்தறிவை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது இசை. எப்படி குறைக்குது? ஒருத்தன் ரோட்ல போறான், எதையோ உளறிக்கிட்டு போறான், எந்த லாங்குவேஜ்லயும் அப்படி வார்த்தை இல்லை, கிறுக்கம்பிங்க. அதை ஒரு மியூசிக் போட்டு சொன்னான்னு வைங்க, ரசிப்பீங்க. முக்காலா முக்காபுலாமா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. முக்காலா முக்காபலாங்கிற ஒரு பாட்டை படிக்கிறான், மியூசிக் தொட்டுறவங்க அடிச்சோன்னு என்ன செய்யுது, தலைவன் ஆட்டுறான். என்னடா முக்காலாண்டா என்னடா, அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. முக்காபுலாண்டா என்ன, அதுல இருந்து முக்கால் தெரியாது. அப்ப என்ன ரசிக்கிற? அப்போ நம்மளை வந்து என்ன நினைக்கிறாங்க இவங்க? நம்ம என்ன மனிதனுக்கு கிடைச்ச கிரீடம் பகுத்தறிவுங்க. அந்த பகுத்தறிவை கொண்டு சுத்தமா அடிபட்டு போகுது. ஒரு கோவில் திருவிழா புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். கோவில் திருவிழான்னா கடவுள் நம்பிக்கை உள்ள திருவிழா தானே. அதுல போய் இந்த வழக்கறிஞர் சகோதரன் போய் கடவுளை இல்லைன்னு பேசுறாங்கன்னு அடிச்சு போடுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் கடவுளை இல்லைன்னு அடி விழுவோம். அதையே நீங்க மியூசிக்ல சொன்னீங்கன்னு வைங்க, அடிக்க மாட்டான். அங்க போய் இறைவன் இருக்கின்றானான்னு படிங்களேன், பேசாம கேட்டுட்டு இருப்பான். அப்ப இந்த இசையில சொல்லும் போது ஒண்ணும் போய் சேர மாட்டேங்குது. இசையில நீங்கள் ஒன்றை சொன்னால் ராகம் தான் போகுமே தவிர எது போகாது, கருத்து போகாது. இசையில நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா என்ன ஐயா நம்ம கொடுக்குறாங்க நிகழ்ச்சிக்கு நன்கொடை கொடுக்குறான்னு நினைக்கிறேன். சரி, அப்ப நல்லா கவனிக்கணும். இசையில ஒரு செய்தி நீங்க சொன்னீங்கன்னா செய்தி போய் சேரவே மாட்டேங்குது. ஒரு கவிஞன் என்ன பண்றான்னு கேட்டா, அவன் ஒரு இதுல ஒரு கருத்தை சொல்லுவான், அடுத்து என்ன செய்வான், அவனே மாத்திக்கிட்டு பேசுவான். தண்ணி அடிக்காதேன்னு பாட்டு எழுதுற கவிஞன் தண்ணி அடின்னு சொல்லி இன்னொன்னு கோப்பையில என் குடி இருப்புமா அப்படின்னு படிப்பான். அப்புறம் யாரோடா மனிதன் அங்கே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் என்ன செய்வான், அதை கண்டிச்சுக்கிட்டு ஒரு பாட்டையும் படிப்பான். ஒரே குரல் தான். அப்ப இந்த இசை என்பது நம்மளை வந்து ஒழுங்கான முறையில சிந்திக்கிற தடுக்குதா இல்லையா? சில ஆபாசங்களை இசையில சொல்லி விட்டு போயிடறான். சாதாரணமா ஒரு பொம்பளைய பார்த்து படிக்கிறான், இந்த பூமியில எனக்கு எதிரி உன் புடவைய போல எதுங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு எதிரி என்னன்னு கேட்டா உன் புடவை தான், நிர்வாணமா இருடிங்கிறான். இப்படி வசனத்துல சொன்னா செருப்படி விழுவோம், வசனத்துல போய் சொன்னா அடி விழுவோம். பாட்டை சொல்லி விட்டு போயிடறான், அந்த பூமியில எனக்கு எதிரி உன் புடவை. அது யார் படிக்கிறா? ஒரு பெரிய நடிகர், ஒரு வருஷம் காத்திருந்தான்னு படிக்கிறார் எம்ஜிஆர். அவர் தான் வாயசிக்கிறார்.
அசைச்சுட்டு போயிட முடியுது. பாட்டு பாத்தீங்களா, எவ்வளவு விஷமத்தனமான கருத்துக்களையும் நிலை பெற வைத்து வருங்காலத்தில் ஆதாரமா காட்டப்படும். இப்ப காட்டப்படாது. ஆனா அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்களேமா, அன்னைக்கு என்னன்னு விளங்காம சொல்லிட்டு போனதெல்லாம் இன்றைக்கு கவிதைகள் எடுத்து ஆதாரமா காட்டப்படுது. அதனால இந்த மியூசிக்கை நீங்க எப்ப கொடுக்க ஆரம்பிச்சீங்களோ, ராகத்தை எப்ப கொடுக்க ஆரம்பிச்சீங்களோ, அது வந்து நம்மள மயக்கிடுது. பாட்டுல மட்டுமா மயக்குது? சினிமா பார்க்க போறீங்க, கதாநாயகர் இருக்கிறாரு, வில்லன் இருக்கிறாரு. இன்றைய அமைப்புல பாத்தீங்கன்னா எந்த கதாநாயகனையும் வில்லன் பந்தாட முடியும். யதார்த்தமா உடற்கூறு அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஒரு வில்லன் வந்து கதாநாயகனை தூக்கி பந்தாடிடுவார். அப்படிப்பட்ட உடல் வலிமை இருக்குது. ஆனால் மியூசிக் என்ன பண்ணுது தெரியுமா? இப்படியும் பாரு கதாநாயகன், இவர் தான் வில்லன் வச்சுக்கிறீங்களேன், கதாநாயகன் கை இங்கதான் இருக்கும், இவ்வளவு இடைவெளி இருக்கு. டிசும்னு ஒரு மியூசிக் அடிப்பாங்க. மியூசிக் ஒன்று இளையராஜா கொடுத்தவுடனே இவர் கை அதில் பட்டமா நமக்கு தெரியும். இப்படிதான் கொண்டு போவாருங்க, படவே செய்யாது. கதாநாயகன் கை இங்க போவும், வில்லன் இங்க நிப்பாரு, மியூசிக் இளையராஜா டும்னு ஒண்ணு கொடுப்பாரு. இந்த அட்டி அங்க விழுந்த மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்கும். கேக்குதா இல்லையா? அப்ப மியூசிக்கை வச்சுக்கிட்டு சும்மா பேப்பர் கிழிக்கிறதுக்கு சவுண்ட் வருது. பேப்பர் கிழிச்சா சவுண்ட் வருமா? இப்படி கிழிப்பான் TV யில, சினிமாவில. இந்த கடிதத்தை கிழிக்கிறதுக்கு ஒரு சவுண்ட் கொடுப்பான் சொல்றேன் பயங்கரமா. எந்த கடிதம் கிழிக்கும்? நான் தான் கிழிக்கிறேன், சவுண்ட் வந்து உங்களுக்கு வராது. இல்லாததெல்லாம் இருக்கிறதா காட்டி 3 மணி நேரத்துல நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கானா இல்லையா? இசை என்ற பெயரால நம்ம பார்க்கிறோம். இந்த மியூசிக்குகள் நம்மளை என்ன பண்ணிருக்கு தெரியுமா? கதாநாயகன் நடந்து போவார், வில்லன் வந்து ஜீப்புல போவான், நடந்து போய் பிடிச்சிருவாரு. அதான் நடந்து போற கதாநாயகன் ஜீப்புல போற வில்லனை பிடிச்சிருவாரு. நம்ம உயிர்னு விசிலடிப்போம், கைதட்டுவோம். எப்படி இது முடியும் யோசிக்க மாட்டேங்கிற பாருங்க. அந்த 3 மணி நேரம் நம்முடைய மூளை செலவு செய்யப்படுதா இல்லையா? அதான் அதுல உள்ள விஷயம். எல்லாத்துக்கும் மேல நம்ம அறிவியல் யுகத்துல வாழ்றோம். அந்த யுகத்துல இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்றோம், இந்த மேல தாளங்களுடைய சத்தத்தினாலதான் மனிதனுடைய கேட்கும் திறன் குறையுது. ஒரு குறிப்பிட்ட டெசிபலை தான் அந்த சவ்வு தாங்கும். நம்ம காதுங்கிறது இருக்கு பாருங்க, கடவுள் கொடுத்த கிஃப்ட். இது ரொம்ப ட்ரம் சும்மா சவ்வு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான், லேசான ஒரு சவ்வு. அதுல மோதி தான் அந்த சவுண்டு வருது. மாட்டுத்தோல்ல இல்ல அந்த சவ்வு. ஒரு காது குடிக்கிற குடுமையை குத்துனீங்கன்னா ஓட்டையா போயிடும், ஓங்கி அரைஞ்சா சவுடா போயிடும், அவ்வளவுதான். வாத்தியார் ஓங்கி சில பேருக்கு அரைஞ்சாருன்னு சொன்னா காது கேட்காது. அந்த மாதிரி போயிரும். சின்ன ஒரு சவ்வு, இதுல கொண்டு போய் டும் டும் அடிக்கிற அந்த சத்தமும் பத்தாறு காதுக்குள்ளே திணிச்சுக்கிறாங்க கொஞ்சம் பேர். காதுக்குள்ளே திணிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவனுடைய கேட்கும் திறன் குறைஞ்சு போயிருதா இல்லையா? காது கெடுதிங்கிறான், நல்லா தெரியுது கெடுதிங்கிறது. இந்த இசை பயங்கரமான மேலதாள சத்தங்கள் எல்லாம் மனிதனுக்கு கேடு செய்து, நல்ல அறிவுக்கு கேடு தருது, சுகாதாரத்துக்கு கேடு தருது, காதுக்கு கேடு தருது. ஆனால் நம்ம ரசிக்கிறோம். எல்லாரும் ரசிக்கிற காரணத்தினால ஒரு தப்ப தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த இசைகள் வந்த பிறகு நம்முடைய ஆக்கப்பூர்வமான பணிகள் குறைஞ்சிருக்கா இல்லையா? அப்ப நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும்.
நம்ம பகுத்தறிவு தான் எல்லாத்துக்கும் மேல உள்ள பாக்கியங்கிறத ஒரு நேரத்திலையும் மறந்துடக்கூடாது. நம்ம அறிவுக்கு இடைஞ்சலாக எவ்வளவு பெரிய இன்பமா தெரிஞ்சாலும் சரிதான், அதுல இருந்து நம்ம விடுபட்டு தான் ஆகணும். எத்தனையோ குழந்தைகள் படிப்பெல்லாம் வீணாக்கிட்டு இந்த பாட்டு போட்ட உடனே படிப்பை விட்டுட்டு பரீட்சையில ஃபெயில் ஆகுற காட்சியெல்லாம் நீங்க பாக்குறீங்க. இந்த பாட்டுகளும் கூத்துக்களும் இசைகளும் நம்மளை அப்படி மயக்கி ஒண்ணுமில்லாம ஆக்கி ரொம்ப பின்னாடி கொண்டு போயிடுச்சு இந்த சமுதாயத்தை. இதெல்லாம் இல்லாம இருந்தா இன்னும் மேல போகலாங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால Islam வந்து அதை மறுக்கத்தான் செய்யுது, உண்மைதான். அப்ப நான் ஒரு அணி போகலாம் படிக்கிறாரு, அந்த இசையும் ஏத்துக்கிற மாட்டோம். அதான் முஸ்லீம் செஞ்சதுனால நியாயம் ஆயிருமா?